கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸ்பெயின் தேசத்திலிருந்து புறப்பட்டு அநேக நாடுகளை கண்டுபிடித்த கொலம்பஸின் கல்லறையிலே அவரை குறித்த பல செய்திகள் எழுதப்பட்டிருக்கிறது. அத்தோடு ஒரு சிங்கம் ஒன்று ஒரு எழுதப்பட்ட வாசகத்தை உடைப்பது போல ஒரு உருவம் வைத்திருக்கிறார்கள். அந்த சிங்கம் உடைக்கிற அந்த வாசகம் என்ன? இதுதான் முடிவு, இதற்கு மேல் எதுவும் இல்லை. இதுதான் ஸ்பெயின் நாட்டின் குறிக்கோளாக ஒரு காலத்திலே இருந்தது. உலகத்தின் எல்லை பகுதியிலே நாங்கள் வசிக்கின்றோம், இதற்கு மேல் ஒன்றும் இல்லை. ஆனால் கொலம்பஸ் தன்னுடைய பிரயாணத்தின் மூலமாக இன்னும் இருக்கிறது, இது முடிவல்ல, இன்னும் காண வேண்டியது இருக்கிறது என்பதை நிரூபித்திருக்கின்றார். எனவேதான் இந்த குறிக்கோள் வாசகத்தை ஒரு சிங்கம் உடைப்பது போல ஒரு உருவத்தை அமைத்திருக்கிறார்கள். மனித வாழ்க்கை குறித்து பேசும்போது மரணம்தான் எல்லாவற்றுக்கும் முடிவு, அதை தாண்டி வாழ்ந்தவனும் இல்லை, வாழ்ந்து பூமிக்கு தகவல் சொன்னவனும் இல்லை. எனவே மரணத்தோடு எல்லாம் முடிந்து விடுகிறது என்று அநேகர் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் பரத்திலிருந்து இறங்கி வந்த தேவகுமாரன் பரலோகத்தை கண்டவர், அவர் சொல்லுகின்றார், நித்திய நியாய தீர்ப்பு என்ற ஒன்று உண்டு. பரலோகத்திலிருந்து இறங்கினவரும் பரலோகத்தில் இருக்கிறவருமாகிய தேவகுமாரன் சொல்வது மெய்யா? உலகத்திலே பலரும் நினைத்துக் கொண்டிருப்பது மெய்யா? யோவான் 5:28-29, பிரேத குழியில் உள்ள அனைவரும் அவருடைய சத்தத்தை கேட்கும் காலம் வரும். அப்பொழுது நன்மை செய்தவர்கள் ஜீவனை அடையும்படி எழுந்திருக்கிறவர்களாகவும் தீமை செய்தவர்கள் ஆக்கினையை அடையும்படி எழுந்திருக்கிறவர்களாகவும் புறப்படுவார்கள். தானியேல் 12:2, பூமியின் தூளிலே நித்திரை பண்ணுகிறவர்களாகிய அநேகரில் சிலர் நித்திய ஜீவனுக்கும் சிலர் நித்திய நிந்தைக்கும் இகழ்ச்சிக்கும் விழித்து எழுந்திருப்பார்கள். நாம் மரணத்துக்கு அப்பால் ஒரு வாழ்க்கை உண்டு, நியாயத்தீர்ப்பு என்ற ஒன்று உண்டு. அந்த நியாயத்தீர்ப்பு எதன் அடிப்படையில் இருக்கும்? தேவகுமாரனின் வார்த்தைகளின் அடிப்படையில் இருக்கும். என்னை தள்ளி என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளாதவனை நியாயம் தீர்க்கிறது ஒன்றிருக்கிறது. நான் சொன்ன வசனமே அவனை கடைசி நாளில் நியாயம் தீர்க்கும். நாம் தேவகுமாரன் வார்த்தையின்படி ஒருவன் செய்திருக்கிறானா இல்லையா? அதுதான் நியாய தீர்ப்பிலே வைக்கப்படும் கேள்வி. மரணம் முடிவு என்று நினைத்துக் கொண்டிருப்பவர்களும் மறுமை உண்டென்று விசுவாசிப்பவர்களும் தேவகுமாரன் சன்னிதானத்தில் நிறுத்தப்படுவார்கள். நித்திய நியாய தீர்ப்பு கொடுக்கிற அவருக்கு முன்பாக சகலமும் நிர்வாணமாயும் வெளியரங்கமாயும் இருக்கிறது. எனவே வாழும் நாட்களிலேயே அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான் என்ற வார்த்தையின்படி தேவகுமாரனை விசுவாசித்து அவரை பற்றிக் கொள்வோமாக. அவருடைய நித்திய வார்த்தைகளை விசுவாசித்து அதன்படி நடப்போமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.